மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மு.பெ. சாமிநாதன் அவர்களே, மா. சுப்பிரமணியன் அவர்களே, சேகர்பாபு உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, அன்பிற்கினிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் முத்தரசன் அவர்களே, இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் வாகை சந்திரசேகரன் அவர்களே, உறுப்பினர் செயலர் திருமதி விஜயா தாயன்பன் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மணிவாசன் IAS அவர்களே, கலை பண்பாட்டுத்துறையினுடைய இயக்குனர் திருமதி கவிதாராம் IAS அவர்களே, kalaimamani விருதுகள் பெற்றுள்ள கலைஞர்களே, சிறப்பு விருதுகள் பெறக்கூடிய திரு முருகேச பாண்டியன் அவர்களே, திரு ஜேசுதாஸ் குடும்பத்தைச் சார்ந்தவர்களே, திரு முத்துக்கண்ணம்மாள் அவர்களே, சிறந்த கலை நிறுவனம் மற்றும் நாடக குழுவினருக்கான கேடயங்களை பெற்றுள்ள கலைஞர் பெருமக்களே, கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் விழாவில் கலந்து கொண்டு தலை சிறந்த கலைஞர்களுக்கு விருதுகளை வழங்கி பாராட்டக்கூடிய வாய்ப்பு பெற்றமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சாமிநாதன் அவர்களுக்கும், தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் என்னுடைய இனிய சகோதரர் வாகை சந்திரசேகரன் அவர்களுக்கும், உறுப்பினர் செயலர் விஜயா தாயன்பன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
விருது பெற்ற கலைமாமணிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய கலையை, கலை தொண்டை இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். ஆக அந்த உழைப்பை அரசு அங்கீகரித்து போற்றக்கூடிய இந்த பாராட்டு தான் தலை சிறந்த பாராட்டு. நம்முடைய துணை முதல்வர் தம்பி உதயநிதி எடுத்து சொன்னது போல, நம்முடைய இயலிசை நாடகமன்ற துணைத் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதைப் போல, 1967 பேரறிஞர் அண்ணா கையால முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெற்ற இந்த kalaimamani விருதை இன்னைக்கு நீங்களும் பெற்றிருக்கீங்க. 2021, 2022, 2023 ஆகிய 3 ஆண்டுகளுக்கும் சேர்த்து பல்வேறு கலை பிரிவுகளில் விருதுகளை வழங்கி நானும் பெருமை அடைகிறேன். இயல், இசை, நாட்டியம், நாடகம், திரைப்படம், சின்னத்திர, இசை நாடகம், கிராமிய கலைகள், இதர கலைப்பிரிவுகள்னு கலைத்துறையினுடைய எந்த பிரிவும் விடுபட்டு விடக்கூடாதுன்னு கவனத்தோடு இந்த விருதுகளை வழங்குகிற இயலிசை நாடக மன்றத்திற்கு என்னுடைய மனதார சிறப்புக்குரிய பாராட்டுக்கள். இங்கே விருது பெற்றிருக்கக்கூடிய பெரும்பாலானோர் எனக்கு நல்லா அறிமுகமானவங்க தான். பலருடைய கலை தொண்டு பற்றியும் எனக்கு தெரியும். மூத்த கலைஞர்களுக்கு மட்டுமில்லாம வளர்ந்து வரக்கூடிய இளம் கலைஞர்களையும் அடையாளம் கண்டு மிக சரியானவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. நீங்களே பார்க்கலாம். 90 வயதான மதிப்புக்குரிய முத்துக்கண்ணம்மாள் அவர்களும் விருது பெறுகிறார்கள். இளம் இசையமைப்பாளர் anirudh அவர்களும் விருது பெறுகிறார். அந்த வகையில் மிக சிறப்பான விழா இந்த விழா. kalaimamani விருது பெறும் கலைஞர்களுக்கு தங்கப்பதக்கமும் விருது பட்டயமும் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாட்டில் தங்கத்தோட விலை என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
ராக்கெட் வேகத்தில் ஒரு நாளைக்கு 2 முறை விலை ஏறிட்டு இருக்கு. இந்த விருது அறிவித்த அன்றைக்கு இருந்த தங்கத்தோட விலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே புரியும். ஆனா அவ்வளவு மதிப்புக்குரிய வகையில் அமைந்திருக்கிறது. தங்கத்தை விட கலைமாமணின்னு புகழ் சேர்க்கும் பட்டத்துக்கு தான் மதிப்பு அதிகம். ஏன்னா இது தமிழ்நாடு தர்ற பட்டம். தொன்மையான கலைகளை வளர்த்தல், அந்த கலைஞர்களை ஊக்குவித்தல், அழிந்து வரும் கலை வடிவங்களை ஆவணமாக்குதல், நாடகம் நாட்டிய நாடகங்களுக்கு புத்துயிர் அளித்தல், நம்முடைய பாரம்பரிய கலைகளை வெளி மாநிலங்களுக்கும் உலக அளவிலும் எடுத்துச் செல்லுதல், தமிழ் கலைகளோட வளர்ச்சிக்கு அளப்பரிய பங்களிப்பு செய்யும் கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்குதல், நலிந்த நிலையில் உள்ள கலைஞர்களுக்கு மாதாந்திர நிதியுதவி வழங்குதல் ஆகிய பணிகளை தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் மிக சிறப்பாக செய்து வர்றதோட அடையாளம்தான் இந்த விழா. அந்த வரிசையில நம்ம திராவிட மாடல் அரசும் முத்தமிழ் கலைஞர்களை போற்றி வருது. அதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும்னா, நலிந்த நிலையில வாழும் கலைஞர்களுக்கு மாதந்தோறும் 3000ன்னு நிதி உதவியை உயர்த்தி வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்துக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வந்த நிதியை 3 கோடியிலிருந்து 4 கோடியாக உயர்த்தி வழங்கியிருக்கிறோம். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இசைக்கருவிகள், ஆடை அணிகலன்கள் மற்றும் கலைப்பொருட்களை வாங்க ஆண்டுதோறும் 500 கலைஞர்களுக்கு தலா 10,000 ரூபாய் வீதம் நிதி உதவி வழங்கப்பட்டு வருது. நலிந்த நிலையில வாழக்கூடிய kalaimamani விருது பெற்ற கலைஞர்களுக்கு 50,000 ரூபாயில இருந்து உயர்த்தி இப்பொழுது 1 லட்சம் ரூபாயாக நிதி உதவி வழங்கப்பட்டு வருது. பொங்கல் கலை விழாவை அடிப்படையாக வச்சு இசை சங்கமம் மற்றும் கலை சங்கமம் கலை நிகழ்ச்சிகள் 38 மாவட்டங்களையும் நடத்துவதற்கு 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருது. இதன் வாயிலாக 10,000க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று பயன்பெற்றிருக்காங்க. kalaimamani விருது பெற்ற கலைஞர்கள் அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம்னு அறிவிச்சிருக்கிறோம். புகழ்பெற்ற மறைந்த கலைஞர்களின் குடும்பங்களுக்கு குடும்ப பராமரிப்பு நிதி உதவி 25,000 ரூபாய் வழங்கப்பட்டு வருது. தமிழில் அரும்பெரும் கலை நூல்களை வெளியிட நூலாசிரியர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருது.
வெளிநாடுகளில் தமிழ் கலைகளை கொண்டு செல்லக்கூடிய மகத்தான முன்னெடுப்பையும் செய்து கொண்டிருக்கிறோம். முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வரலாற்று நாடக விழா, நாட்டிய விழா, கிராமிய கலை விழா, பழங்குடியினர் கலை விழா போன்ற கலை திருவிழாக்களை எல்லாம் நடத்தியிருக்கிறோம். தலைவர் கலைஞருடைய வழியில கலைஞர்களை போற்றும் அரசாக நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. கலைஞரின் அரசு கலைகளை போற்றும் அரசாக, முத்தமிழை போற்றும் அரசாகத்தான் எப்பொழுதும் இருக்கும். அதுக்கு மாபெரும் எடுத்துக்காட்டு தான் சிம்போனி சிகரம் தொட்டு இருக்கக்கூடிய தமிழர் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு திராவிட மாடல் அரசு எடுத்த மாபெரும் பாராட்டு விழா. உலகில் எந்த கலைஞருக்கும் எந்த அரசாங்கமும் இப்படி ஒரு பாராட்டு விழாவை நடத்தினதில்லைன்னு இசைஞானி அவர்களை குறிப்பிட்டார். என் மேல ஏன் இவ்வளவு பாசம்னு என்னால புரிஞ்சிக்க முடியலன்னு சொன்னார். இசைஞானி மேல இருப்பது நமக்கு இருப்பது என்ன என்று கேட்டால் கலை பாசம், தமிழ் பாசம், தமிழர் என்கிற பாசம். அதனால் தான் அந்த விழாவை எடுத்தோம். இன்று உங்களுக்கும் அதே பாசத்தின் அடிப்படையில் தான் இந்த விருதுகளை வழங்குகிறோம். மூன்று தமிழையும் வளர்த்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் மேடை தமிழை வளப்படுத்தியது, நாடக தமிழை வளர்த்து சமூகத்தை பண்படுத்தியது, இசைத்தமிழையும் வளர்த்தது, அது தமிழிசையாக இருக்கணும்னு வலியுறுத்தியது. திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியோடு இந்த கலைகளும் வளர்ந்துச்சுன்னு சொல்லப்படுவதுதான் அது வரலாறு. 1944ஆம் ஆண்டு கலைவாணர் NSK அவர்கள் நாடக குழுவை தொடங்கினார். சீர்திருத்த கொள்கை கொண்ட நந்தனார் நாடகத்தை அரங்கேற்றினார். நாடகங்கள் மேல ஆர்வம் கொண்ட பேரறிஞர் அண்ணாதான் திராவிட நடிகர் கழகத்தை காஞ்சிபுரத்தில் உருவாக்கினார். திராவிட மறுமலர்ச்சி நாடக சபை, காஞ்சி திராவிட ஆனந்த நாடக சபை, சீர்திருத்த நாடகச் சங்கம், சுயமரியாதை நாடக சபா, முத்தமிழ் நாடகச் சங்கம், தமிழ் நாடக நிலையம் ஆகிய அமைப்புகள் அடுத்தடுத்து உருவாச்சு. பேரறிஞர் அண்ணா, பாவேந்தர் பாரதிதாசன், முத்தமிழறிஞர் கலைஞர், ப. கண்ணன், தில்லை வில்லாளன், AK Velan, சிந்தனை சிற்பி சிற்றரசு, சிறுகதை மன்னர் SS Thennarasu, KG Radhamanalan, Thiruvarur Thangarasu ஆகியோர் நம்ம இயக்கத்தில் அதிகமான நாடகங்களை எழுதினாங்க. கலைவாணர் NSK, Nadigavel MR Radha, நடிப்பிசை புலவர் KR Ramasamy, புரட்சி நடிகர் MGR, நடிகர் திலகம் சிவாஜி, லட்சிய நடிகர் SSR, TV Narayanasamy, KR Sitharaman, TN Krishnan, Chandrakantha, G Sakunthala, Manorama உள்ளிட்ட இயக்க கருத்துக்களை நாடகங்கள் மூலமாக, தங்களுடைய நடிப்பு மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு சென்றாங்க. இவங்க எல்லோரும் திராவிட இயக்கத்தையும் வளர்த்தாங்க, நாடக கலையும் வளர்த்தாங்க. இந்த கலைகள் தமிழை வளர்க்கும் பெரும் தொண்டை செய்து கொண்டிருக்கிறது. கருத்து, கொள்கை, பாணி, பரப்புரை ஆகிய அனைத்தையும் நாடக கலையில நுழைத்தது நம்முடைய திராவிட இயக்கம்தான். எழுத்தும் பேச்சும் இலக்கியமும் கலையும் மொழியும் வளர்க்குது, மொழியையும் காக்குது. மொழி சிதைந்தால் இனமும் பண்பாடும் சிதைஞ்சிடும், நம்ம அடையாளமே அழிஞ்சிடும். அடையாளம் அழிஞ்சா தமிழர்னு சொல்லிக்கிற தகுதியை இழந்துடுவோம். தமிழர் என்ற தகுதியையும் சுயமரியாதையும் இழந்து வாழுறதுல என்ன பயன்? அதனால கலைகளை காப்போம், மொழியை காப்போம், இதயத்தை காப்போம், இனத்தை காப்போம், அடையாளத்தை காப்போம். நம் கலைஞர்கள் இங்கே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் சென்று கலைகளை வளர்க்கணும், தமிழ் கலைகளை பரப்பணும். அதற்கான அனைத்து முயற்சிகளையும் உதவிகளையும் இயல் இசை நாடக மன்றம் செய்யணும். அரசும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.